Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளரிக்காய் தயிர் பச்சடி. நாகர்கோயில் கல்யாண விட்டு சைவ சாப்பாடில் இந்த தயிர் பச்சடி இல்லாமல் இருக்காது. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். தோல் நீக்கி சின்னதாக கட் பண்ண வெள்ளரிக்காய் கப்பளவில் மூணு கப் இருக்குது. வெள்ளரிக்காயிலையும் தண்ணி ஊறி வரும். கொஞ்சமாக கால் கப்பளவு தண்ணி சேர்த்து மூடி வச்சு வேக வச்சிடலாம். வேகட்டும். வேகிறதுக்குள்ளால சிம்பிளாக ஒரு மசாலா ரெடி பண்ணிடலாம். அரை கப்பளவு துருண தேங்காய், ஒரு பச்சை மிளகாய், கால் டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் ஜீரகம், கால் கப்பளவு தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சிட்டு வந்துடலாம். ரொம்பவும் பேஸ்ட்டாக அரைஞ்சிடக்கூடாது, லேசாக ஒரு கொரகொரப்பு தன்மை இருக்கணும். ரொம்ப கொரகொரப்பாகவும் இருக்கக்கூடாது. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு கப்பளவு கெட்டியான தயிர், அதிகம் புளிக்காத தயிர் எடுத்துக்கோங்க. உடனே பயன்படுத்துகிறதா இருந்தால் புளிப்பான தயிர் பயன்படுத்திக்கலாம். வெள்ளரிக்காய் வெந்து வந்திருக்கு. இனி இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்து தண்ணியெல்லாம் நல்லா வத்துற வரைக்கும் தீயை அதிகப்படுத்தி கொதிக்க வச்சிடலாம். தண்ணியெல்லாம் வற்றி வந்ததும் நம்ம அரைச்சி வச்சுருந்த தேங்காய் விழுதை சேர்த்துடலாம். தேங்காய் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுக்கோங்க. நான் அன்றைக்கி பிஞ்சு வெள்ளரிக்காய் இருக்கிறதால விதைகளை நீக்காமல் எடுத்திருக்கேன். பெரிய வெள்ளரிக்காய் இருந்தால் விதைகளெல்லாம் நீக்கிட்டு சேர்த்துக்கோங்க. வெள்ளரிக்காய்க்கு பதிலாக தடியங்காய் சுரக்காயில் கூட செய்யலாம். தடியங்காயிலும் டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்ல ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா தீயை ஆஃப் பண்ணி கீழே இறக்கி வச்சிடலாம். கீழே இறக்குனதுமே நம்ம எடுத்து வச்சுருந்த ஒரு கப்பளவு தயிர், தயிரை நல்லா ஒரு வாட்டி கலந்துட்டு அதுக்கப்புறமா சேர்த்துக்கோங்க. தயிர் நல்லா கலந்து விட்டதுக்கப்புறமா உப்பு தேவைப்பட்டால் செக் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய் எண்ணெய், ஒரு டீஸ்பூன் கடுகு, ரெண்டு அல்லது மூணு சின்ன சைஸ் மிளகாய் வத்தல் கிள்ளி சேர்த்துக்கோங்க. கடுகு உடஞ்சதும் கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு பெருங்காயத்தூள், இதோடவே கருவேப்பிலை கலந்து விட்டு தாளிப்பை பச்சடியில் சேர்த்துடலாம். லேசாக கலந்து விட்டுக்கலாம். சாதத்துக்கு ரொம்ப காரம் அதிகமான குழம்பு செய்யும்போது இந்த பச்சடி செய்யலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நாகர்கோயில் கல்யாணம் விட்டு சைவ சாப்பாடில் அவியல், தீயல், தயிர் பச்சடி கண்டிப்பாக இருக்கும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓணம் சைவ சாப்பாடு, தமிழ் புத்தாண்டு விருந்து, ரெண்டு விதமான சைவ சாப்பாடு முழு வீடியோ நம்ம சேனலில் இருக்குது. தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், Bella's Home Cooking சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.